ஹாய், வணக்கம் முருகன். ஸோ இன்னைக்கு ஜிஎஸ்டியில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பண்ணால், ஸோ என்னென்ன ஒரு GST எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ்மேனாக இருக்கீங்க, நீங்கள் ஆல்ரெடி GST வச்சிருக்கீங்க, இல்லை இப்போதான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, GST எடுக்க போறீங்க அப்படின்னா என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இன்னைக்கு வீடியோவில் என்ன செய்யணும் அப்படின்றத கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா GST உங்களுக்கு முதல்ல வேணுமா, அதை முதல்ல முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு த்ரெஷ்ஹோல்டு லிமிட் கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லாரும் கம்பல்சரியா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே GST எடுத்துட்டு தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இல்லை. என்ன கண்டிஷன்ல கட்டாயம் இல்லைன்னா, உங்களுடைய சர்வீஸ் மட்டும், நீங்க பண்ற ஒரு பிஸ்னஸ் வந்து ஒன்லி சர்வீசஸ் மட்டும் இருக்கு, ஒரு சர்வீஸ் மட்டும் ப்ரொவைட் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு பொருளை விற்கல, ஒரு சர்வீஸ் மட்டும் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கண்டிஷன்ல, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு லேண்ட் புரோக்கரா இருக்கலாம், ஒரு பெயிண்டரா இருக்கலாம், ஒரு கார்பென்ட்ரியா இருக்கலாம், இல்லை ஒரு வந்து டிசைனரா இருக்கலாம், அப்புறம் வந்து ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கலாம், ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கலாம், ஒரு அட்வொகேட்டாக இருக்கலாம், ஒரு ஆடிட்டராக இருக்கலாம், ஒரு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பிஸ்னஸ் கன்சல்டன்ட் இருக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஒரு பொருளை விற்கலை, ஆனா ஒரு சர்வீஸை கொடுத்து அது மூலம் நீங்க பிஸ்னஸ் உங்க பணம் சம்பாதிக்க போறீங்க அப்படின்னா, மெயினா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் நான் சொல்றேனே, ஒரு இருபது லட்சம் ரூபாய் வரையிலும் ஒரு வருஷத்துக்கு நீங்க GST இல்லாமல் செய்யலாம். ரெண்டாவது, உங்க டேர்ன் ஓவர் ஒரு வருஷத்தோட வருமானம் இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல போச்சுன்னா கம்பல்சரியா நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள வந்துருவீங்க. ஸோ அதனால ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு மேல போயிடும் அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா தாராளமா நீங்க GST அப்ளை பண்ணிட்டு எடுக்கலாம். இல்லை எனக்கு தெரியாது, இன்க்ரீஸ் ஆகலாம், வரலாம், வராம போகலாம் அப்படின்ற கண்டிஷன்ல நீங்க GST எடுக்காமவே பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனா ஒன்று ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு மந்த்தும் எவ்வளோ சேல் பண்றேன், எவ்வளோ சர்வீஸ் பண்ணி சம்பாதிக்கிறேன் அப்படின்றத நீங்க நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, எப்போ அது இருபது லட்சத்தை கிராஸ் பண்ற சுச்சுவேஷன் வருதோ அதுக்கு முன்னாடி நீங்க GST அப்ளை பண்ணி கண்டிப்பா எடுத்துடணும். இது ஒரு சர்வீஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா. ரெண்டாவது, நீங்க ஒரு பொருள் வாங்கி விற்க போறீங்க அப்படின்னா நாற்பது லட்சம் ரூபாய் வரையும் ஒரு வருஷத்துக்கு நாற்பது லட்சம் ரூபாய் வரையும் நீங்க GST இல்லாமையே உங்க வியாபாரத்தை பண்ணலாம். ஒரு கண்டிஷன் என்னன்னா, நீங்க உங்க தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் உங்க பிசினஸை பண்ண முடியும். வேற ஸ்டேட்ல யாராவது பிசினஸ் உங்களுக்கு வாங்க போறாங்க அப்படின்னா நீங்க அப்படி அதுக்கு பண்ணக்கூடாது, பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. அந்த கண்டிஷன்ல நாற்பது லட்சம் ரூபாய் கீழே தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா GST இல்லாம பண்ணலாம். அதே போல மாசம் மாசம் எவ்வளோ சேல் பண்றேன், எவ்வளோ பர்ச்சேஸ் பண்றேன், எவ்வளோ சேல் பண்றேன் அப்படின்ட்டு நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இல்லாம மிஸ் பண்ண மாட்டீங்க. எப்ப நான் ஃபார்ட்டி லேக்ஸ்க்கு ஒரு முப்பத்தி எட்டு லட்சம் வந்தாச்சு அப்படின்னா இம்மிடியட்டா நீங்க வந்து GST அப்ளை பண்ணிடலாம் அந்த அந்த மார்ச் முடி முன்னாடி. இந்த கால்குலேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள, ஏப்ரல் டு மார்ச், அதான் ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அடுத்த வருஷம் வந்து அதை டாக்ஸேஷன் இயரா மாத்த போறாங்க. ஸோ இந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள உங்களுடைய டேர்ன் ஓவர் சர்வீஸா இருந்தா இருபது லட்சம் கிராஸ் பண்ணாலோ இல்லை சேல்ஸா இருந்தா ஃபார்ட்டி லேக்ஸை கிராஸ் பண்ணாவோ கம்பல்சரியா நீங்க GST எடுக்கணும். இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அதை எடுக்க வரும்போது ரெண்டாவது நீங்க ரெண்டு ஆப்ஷன் எடுத்துக்கலாம். ஒன்னு ரெகுலர் டாக்ஸ் கீழே நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், இல்ல காம்போசிஷன் ஸ்கீம்ல ரெஜிஸ்டர் பண்ணலாம். What is composition scheme அப்படின்னா, காம்போசிஷன் ஸ்கீம் அப்படின்றது பாத்தீங்கன்னா நீங்க டாக்ஸ் கலெக்ட் பண்ண மாட்டீங்க. உங்க இருபது லட்ச ரூபாய் சர்வீஸ் டேர்ன் ஓவர் கிராஸ் ஆயிருக்கும், இல்ல சேல்ஸ் டேர்ன் ஓவர் ஃபார்ட்டி லேக்ஸை கிராஸ் ஆயிருக்கும் அப்படின்ற கண்டிஷன்ல நீங்க அப்ளை பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு தெளிவா தெரியும் உங்களுடைய சர்வீஸ் இன்கம் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேல வருஷத்துக்கு போகாது அப்படின்னா ஒரு காம்போசிஷன் ஸ்கீம்ல நீங்க அப்ளை பண்ணி எடுக்கலாம். காம்போசிஷன் ஸ்கீம் அப்படின்னா நீங்க கஸ்டமருக்கு பில் பண்ணும்போது எந்த டாக்ஸும் சார்ஜ் பண்ண மாட்டீங்க. ஜிஎஸ்டியை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் விஷயம் எதுவுமே உங்க கையில இருந்து கொடுக்கறது இல்லை. பொதுவா இன் ஜென்ரலா சொல்றேன், நீங்க ஒரு சர்வீஸ் கொடுக்குறீங்க, ஒரு பொருள் விற்கிறீங்கன்னா அந்த பொருள் மேல அந்த பொருளுக்கான என்ன வரியோ அதை கலெக்ட் பண்ணி அதை நீங்க கவர்மெண்ட் கட்டுற பொறுப்பு தான் உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனா காம்போசிஷன் ஸ்கீம்ல வரும்போது அப்படி நீங்க நீங்க விற்கிற கஸ்டமர் கிட்ட இருந்து இல்ல சர்வீஸ் கொடுக்குற கஸ்டமர்கிட்ட இருந்து டாக்ஸ் கலெக்ட் பண்ணக்கூடாது. உங்க டேர்ன் ஓவர்ல இருந்து சர்வீஸா இருந்தா ஆறு பர்சன்டேஜ் நீங்க மூணு மாசத்துக்கு ஒரு முறை கட்டிடணும். இதே ஒரு ப்ராடக்ட் சேல் பண்றீங்க அப்படின்னா இது வந்து மூணு மாசத்துக்கு ஒரு முறை ஒரு பர்சன்டேஜ் கவர்மெண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணும். இந்த காம்போசிஷன் ஸ்கீம்ல நீ எந்தெந்த பொருள்லாம் விற்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கு. என்னன்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட் ஏதாவது இருக்கீங்க அப்படின்னா அது பண்ணக்கூடாது. அப்புறம் ஜிஎஸ்டிக்குள்ள வராத சில பொருள் இருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை நீங்க காம்போசிஷன் ஸ்கீம்ல எடுக்க முடியாது. நீங்க அப்ளை பண்ணாலும் அது கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து ரெகுலர் ஸ்கீம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்க அந்த சர்வீஸா இருந்தா ஃபிஃப்டி லேக்ஸை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா கம்பல்சரியா நீங்க ரெகுலர்ல உங்க சிஸ்டமே மாத்தி விட்டுரும். நீங்க மாசம் மாசம் மூணு மாசத்துக்கு கூட ஃபைல் பண்ணிட்டு வருவீங்க. அந்த ஃபைல் பண்ற டேர்ன் ஓவர் ஃபிஃப்டி லேக்ஸை கிராஸ் ஆகுது அப்படின்னா கம்பல்சரியா நீங்க ஆட்டோமேட்டிக்கா ரெகுலர்ல மூவ் ஆயிடுவீங்க. நீங்க ஒவ்வொரு மந்த்தும் ஃபைல் பண்ணும்போது இல்லை குவார்டர்லி ஃபைல் பண்ணும்போது இதை ப்ராப்பரா மானிட்டர் பண்ணி நம்ம ரெகுலர்ல ஷிஃப்ட் ஆயிட்டோம் அப்படின்னாவோ, இல்லை நீங்களாவே வாலண்டியரியா வந்து நான் வந்து காம்போசிஷன்லேருந்து ரெகுலருக்கு மாத்திக்கிறேன் அப்படின்னா அந்த ஃபினான்ஷியல் இயர் மார்ச் முப்பத்தொன்னு முடியும் போது நீங்க ரெகுலர்லேருந்து காம்போசிஷனுக்கு போகலாம், இல்லை காம்போசிஷன்லேருந்து ரெகுலர்ல வரலாம். ப்ரொவைடட் அந்த டேர்ன் ஓவர் அதுக்குள்ள இருக்கணும். சர்வீஸா இருந்தா ஐம்பது லட்சம் ரூபாய் கீழே இருக்கணும். சேல்ஸா இருந்தா ஒன்றரை லட்சம் one one point five crores கீழே இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா நீங்க காம்போசிஷன்லேருந்து ரெகுலருக்கு வரலாம், இல்லை ரெகுலர்ல இருந்து காம்போசிஷனுக்கு மாத்திக்கலாம். ஆனா ஒவ்வொரு வருஷம் அந்த மார்ச் முப்பத்தொன்னு முடியறதுக்கு முன்னாடி மார்ச் மாசத்துல உங்களுக்கு இது ஓபன் பண்ணுவாங்க. அந்த மார்ச் முப்பத்தொன்னுக்கு முன்னாடி நீங்க அது கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்படி கன்வெர்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க கம்பல்சரியா அந்த சர்வீஸுக்கோ அந்த பொருளுக்கோ என்ன ரேட் ஆஃப் டேக்ஸ் அப்படின்றத ப்ராப்பரா ஒரு ஒரு சேல்ஸ்லயும் நீங்க கஸ்டமருக்கு சார்ஜ் பண்ணும்போது உங்க சர்வீஸ் வேல்யூ இல்லை உங்க ப்ராடக்டோட வேல்யூ பிளஸ் அதுக்கான டேக்ஸை கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு மாதமும் கரெக்டா பத்தாம் தேதிக்குள்ள பதினோராம் தேதிக்குள்ள உங்க சேல்ஸ் யார் யாருக்கு என்னென்ன சேல்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்றத நீங்க வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆடிட்டர்ஸோ இல்லை டேக்ஸ் கன்சல்டன்ட்டோ அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நீங்களா தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டாலும் தெரிஞ்சுக்கிட்டு தாராளமா பண்ணலாம். இது அவங்க தான் செய்யணும்னு கிடையாது. உங்களுக்கு நாலேஜ் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்களே மந்த்லி மந்த்லி ஃபைல் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, ஒவ்வொரு மாசம் அது பத்தாம் தேதி ஃபைல் பண்ணி முடிச்ச உடனே நீங்க எங்கெங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பதினாலாம் தேதிக்குள்ள உங்களுக்கு அப்பியர் ஆகிற எப்படி நீங்க சேல் பண்றதை நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா ஓகேவா, அதே போ அது வந்து நீங்க யாருக்கு சேல் பண்ணீங்களோ அவங்களுக்கு அது இன்புட்டா போய் உட்காந்துரும். அதே போல நீங்க எங்க வாங்குனீங்களோ அது வந்து உங்களுக்கு இன்புட்டா வந்து உட்காந்துரும் ஒரு பதினாலாம் தேதிக்குள்ள. ஸோ இப்போ பத்தாம் தேதி எவ்வளோ, பதினோராம் தேதி வந்து எவ்வளோ சேல்ஸ் நீங்க பண்ணிருக்கீங்க, அதில் எவ்வளோ டேக்ஸ் கலெக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத டிக்ளேர் பண்ணிட்டீங்க. இப்போ உங்களுக்கு பர்ச்சேஸ் எவ்வளோ பண்ணிருக்கீங்க, அதில் எவ்வளோ உங்களுக்கு இன்புட் டேக்ஸ் இருக்குது அப்படின்றது ஒரு ஃபோர்டீன்த்து உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு டூ ஏ டூ பி அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்ல அவைலபிள் இருக்கு. அங்கே டூ பில போயிட்டு ஐஎம்எஸ் இன்வாய்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ல எந்தெந்த பர்ச்சேஸ்லாம் காமிச்சிருக்குன்னு காமி இருக்கும். அதை நீங்க செலக்ட் பண்ணி எது எதெல்லாம் உங்களுக்கு இன்புட் எலிஜிபிளோ அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ இந்த இன்புட்டோ உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் த்ரீ பி ப்ரிப்பேர் பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் இருபதாம் தேதிக்குள்ள த்ரீ பி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் எவ்வளோ சேல்ஸில் டேக்ஸில் சேல் பண்ணும்போது எவ்வளோ டேக்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க, அதுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது எவ்வளோ டேக்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதை லெஸ் பண்ணிட்டு மீதியே நீங்கள் இருபதாம் தேதிக்குள்ளே பேமெண்ட் பண்ணணும். ஸோ இது தள்ளி போச்சுன்னா பெனால்ட்டி வரும், இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இது மட்டும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு மாசமும் அந்த டைமுக்குள்ள நீங்க உங்க ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும், அதுக்கான டேக்ஸை கட்டணும். அடுத்து எனி நோட்டீசஸ், நடுவில் ஏதாவது நீங்க ஃபைல் பண்ணதுல ஏதாவது தவறுகள் இருக்கு அப்படின்னா, இன்வாய்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சேல்ஸ் இன்வாய்ஸ் அப்லோட் பண்றீங்க அப்படின்னா அது ஒரு பை மிஸ்டேக்கா கிளரிக்கல் எரர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டைப் பண்ணும்போது நம்பர்ஸை மாற்றி போட்டுடலாம், பேரை மாற்றி போடலாம், வேல்யூ மாற்றி போடலாம், ஸோ டேக்ஸ் பர்சன்டேஜை மாற்றி போடலாம், ஒரு கஸ்டமருக்கு போடுறதை இன்னொரு கஸ்டமருக்கு மாற்றி போடலாம். இந்த மாதிரி ஏதாவது தவறுகள் கிளரிக்கல் எரர் வந்து ஆயிடுச்சு அப்படின்னா அதை நீங்க அந்த பதினோராம் தேதியிலிருந்து இருபதாம் தேதியை ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி வரையும் கரெக்ஷன் அமெண்ட்மெண்ட் போட்டு நீங்க தாராளமா பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் இருபதாம் தேதி ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாசம் அதை கரெக்ட் பண்ண முடியாது, அதுக்கு அடுத்த மாசம் தான் கரெக்ட் பண்ணணும். அதை நோட் பண்ணி வச்சிருந்து கரெக்டாக அதை கர அதை அமெண்ட்மெண்ட் போட்டுடுக்கோங்க. இல்லைன்னா கஸ்டமருக்கு தப்பா பேர் ஆகலாம், இல்லை நீங்க எக்ஸ்ட்ரா டே டேக்ஸ் பேமெண்ட் பண்ண வேண்டியிடலாம், இல்லை கலெக்ட் பண்ண டேக்ஸோட கம்மியா நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நோட்டீசஸ் வரலாம். ஸோ இது பார்த்துக்கோங்க செய்ய வேண்டியது. அப்புறம் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு கண்டிப்பா ஒரு ஒன்னாம் தேதி, அப்புறம் ஒரு டென் பத்தாம் தேதி, ஒரு இருபதாம் தேதி இதெல்லாம் லாகின் பண்ணி உங்களுக்கு ஏதாவது நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்றத போயிட்டு நீங்க நோட்டீஸ்ல போய் பார்த்து கவர்மெண்ட்ல நீங்க ஃபைல் பண்றதுல ஏதோ தவறுகள் இருந்தது, இல்லை எக்ஸஸா தெரியாம இன்புட் கிளைம் பண்ணிருப்பீங்க, இல்ல தெரியாம வேற ஏதோ சம் ஏதாவது நோட்டீசஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க ஒவ்வொரு பத்து நாளுக்கு ஒரு முறை லாகின் பண்ணி ஏதாவது நோட்டீஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க கொடுக்குற டைம் வந்து பதினஞ்சு நாள் தான் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து அவங்க வந்து ஒரு அஞ்சாம் தேதி கொடுத்துருக்காங்க, நீங்க லாகினே பண்ணல, அப்படின்னா எப்படியும் பத்தாம் தேதி ஃபைல் பண்ணுறதுக்கு லாகின் பண்ணுவீங்க, இருபதாம் தேதி த்ரீ பி ஃபைல் பண்ணுறதுக்கு லாகின் பண்ணிடுவீங்க. பை மிஸ்டேக் நீங்க பத்தாம் தேதி இருபதாம் தேதி மட்டும்தான் பாக்குறீங்க அப்படின்னா, நீங்க இருபத்தி ஒன்னாம் தேதி உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா அதுல அடுத்த அந்த மாசத்துல ஒரு எட்டு நாளோ எட்டு நாள், அதுக்கு அடுத்த மாசத்துல ஒரு ஏழு நாள், ஸோ அடுத்த மாசத்துல ஒரு அஞ்சாம் தேதிக்குள்ள எட்டு ஏழு ஒரு பதினஞ்சு நாள், ஒரு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்குள்ள அதுக்கான டைம் முடிஞ்சு போயிருக்கும். உங்களால அதுக்கப்புறம் ரிப்ளை சப்மிட் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நான் சொல்றேன், ஒவ்வொரு மந்த்தும் ஒரு ஒன்னாம் தேதி பத்தாம் தேதி இருபதாம் தேதி லாகின் பண்ணி ஏதாவது நோட்டீஸ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி அதுக்கு ரிப்ளை கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது பத்து நாள் கேப்ல இருக்கும்போது நீங்க எப்போ லாகின் பண்ணாலும் உங்களுக்கு டைம் தெரியும். ஸோ உங்களுக்கு இமிடியட்டா உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். அது ரிப்ளை செய்யாவிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த என்ன அவங்க கேட்டாங்களோ குவரி கேட்டிருக்காங்களோ அது நீங்க ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு அதை அவங்க கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு நோட்டீஸாவோ ஆர்டரா போட்டாங்க அப்படின்னா அதுக்கான டேக்ஸோ அதுக்கான பெனால்ட்டியோ அதுக்கான வட்டியோ நீங்க கட்ட வேண்டியிருக்கும். ஸோ அதனால இது இது மா கண்டிப்பா ஒவ்வொரு மாசம் செய்ய வேண்டிய வேலை. அடுத்து சரியான ஐ ஹெச்எஸ்என் கோடு, நீங்க என்ன பொருள் விற்கிறீங்க அதுக்கான ஹெச்எஸ்என் கோடு நான் ஃபைல் பண்ணும்போது சரியான ஹெச்எஸ்என் கோடு, சரியான டேக்ஸை நீங்க அது கரெக்டாக சார்ஜ் பண்ண உங்க சேல்ஸ் இன்வாய்ஸ் பண்ணும்போது சேல்ஸ் இன்வாய்ஸ்ல ஹெச்எஸ்என் கோடு இருக்கணும், சரியான டேக்ஸை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கணும். இப்போ அதுக்கு அதே பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதே போல உங்களுக்கு எது எதெல்லாம் இன்புட் எலிஜிபிள், எது இன்புட் எலிஜிபிள் இல்லைன்னு பார்த்து பிஸ்னஸ் ரிலேட்டடா இருந்தது உங்களுக்கு பிஸ்னஸ் வாங்கி விற்கிறீங்க அப்படின்னா அப்போ அது உங்களுக்கு எலிஜிபிள் வரும். அது தவிர தனிப்பட்ட உபயோகத்துக்காக வாங்குற எந்த ஒரு பொருளுக்கான இன்புட்டையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. உங்க அலுவலக உபயோகத்துக்கு ஏதாவது வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதையும் எடுக்கக்கூடாது. சில எக்ஸப்ட் சில கண்டிஷன்ஸ் மட்டும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கம்ப்யூட்டர்ஸ் வாங்குறீங்க, ஒரு ஏசி வாங்குறீங்க, ஒரு டேபிள் சேர் வாங்குறீங்க, ஒரு பிரிண்டர் வாங்குறீங்க, உங்க பிஸ்னஸ்க்கு தேவையானதா இருந்தா மட்டும் அலௌடு, அந்த ஜிஎஸ்டில அதை அலோவ் பண்ணியிருக்காங்க ஐட்டமுக்கு மட்டும் நீங்க இன்புட் எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரிட்ஜி வாங்கி வைக்கிறீங்க உங்க ஆஃபீஸ்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து எலிஜிபிள் இல்லை. உங்க எம்ப்ளாய்க்கெல்லாம் ஏதாவது பெனிஃபிட் ஒரு லஞ்ச் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அந்த டேக்ஸ் எலிஜிபிள் இல்லை. நீங்க உங்க பர்சனலா அதாவது உங்க வெஹிக்கிள் டிராவல் பண்றதுக்கு பிசினஸ் ரிலேட்டடமா டிராவல் பண்றதுக்கு பைக்கோ காரோ ஸ்கூட்டரோ இது மாதிரி ஏதாவது வாங்கியிருந்தாலும் அந்த இன்புட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இல்லை, எடுக்கக்கூடாது. எடுத்துட்டா அதுக்கு வட்டியோடு சேர்த்து கட்ட வேண்டியிருக்கும். ஸோ அதனால நீ எது உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் இன்புட் எடுங்க. இன்புட் எலிஜிபிள் இல்லாத இருக்கிறத நீங்க பெண்டிங்ல வச்சிடலாம், இல்லை ரிஜெக்ட் பண்ணி வச்சிடலாம். அது மட்டும் செஞ்சு பார்த்துக்கோங்க. ஸோ இது எடுத்துட்டீங்கன்னா அன்வான்டா நமக்கு ஃபியூச்சர்ல பிரச்சனை வரும். ஸோ எது செய்யணும் அப்படின்றத மட்டும்தான் நான் இந்த வீடியோல சொல்லிட்டு இருக்கேன். எது செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஒருவேளை அந்த வருஷத்துக்கு அந்த டேர்ன் ஓவர் ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல கிராஸ் ஆச்சுன்னா நீங்க ஆனுவல் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டியிருக்கும். GST ஒரு வருஷம் முடிஞ்சோடனே அந்த ஆனுவல் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டியிருக்கும். அது டிசம்பர் முப்பத்தோராம் தேதி, அதாவது இந்த வருஷம் ஏப்ரல் டு மார்ச் முப்பத்தொன்னு முடிஞ்ச உடனே ஏ அடுத்த ஏப்ரல் இருந்து அடுத்த டிசம்பருக்குள்ள முப்பத்தோராம் தேதிக்குள்ள ஃபைல் பண்ணணும். ஒவ்வொரு இந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டியது அந்த நேரத்துக்குள்ள ஃபைல் பண்ணணும். இல்லை என்றால் அதுக்கு லேட் ஃபீஸ், அதாவது நீங்க லேட்டா ஃபைல் பண்றதுக்கான ஃபீஸும் கொடுக்கணும், ப்ளஸ் அதுக்கான வட்டியும் கட்ட வேண்டியிருக்கும், ப்ளஸ் அதுக்கு மேல பெனால்ட்டியும் போடுவாங்க. ஸோ இது மூணு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இது வேண்டாம் வேண்டாம்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. இது கம்பல்சரியா ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்கு. எல்லாம் வேண்டாம்னா நாம ஒட்டுமொத்தமா போராடி அதை கவர்மெண்ட் காது கொடுத்து கேட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணா மட்டும்தான் வாய்ப்பு, இல்லைன்னா இல்லை. ஸோ அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் இந்த இன் ஜென்ரலா என்ன ஒரு GST எடுக்கிறீங்க இல்லை எடுக்க போறீங்க அப்படின்னா முக்கியமா ஃபாலோ பண்ண போன்ற ஒரு சில விஷயங்களை மட்டும் இன்னைக்கு நான் கொடுத்துருக்கேன். நிறைய இருக்கு, அது பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. பிசினஸ்ல போக போக நீங்களே ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you so much.